அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். முயற்சியை தொட நாம் வெற்றியடைய வயதோ வறுமையோ ஒரு காரணமாக இருக்காது. எந்த வயதிலும் எந்த நிலையிலும் முயற்சியை தொடங்கி வெற்றி அடையலாம். நாம் சிலரை பார்க்கலாம், எதையுமே முயற்சித்து கூட தன்னால் முடியாது என்று சட்டென கூறிவிடுவார்கள். லியோனார்டோ டாவின்சி ஒப்பற்ற ஓவியத்தை தன்னோட எண்பதாவது வயதில் வரைந்தார். மைக்ரோஸ்கோப் சயின்ஸை பற்றி தனது ஆய்வுக்கட்டுரை எழுதிய போது அவருக்கு வயது எண்பத்தொன்பது. அவர்தான் சோமவெல்லி. அதே போல சின்ன வயதிலேயே பலர் உயர்ந்த சாதனைகளை ப- புரிந்துள்ளார்கள். ஜோன் ஆஃப் ஆர்க் ஒரு பெரும் படைக்கு தலைமை தாங்கி வெற்றி வாகை சூடிய போது வயது பதினாறு தான். நம் இந்திய விடுதலைக்காக போராடி தங்கள் இன்னுயிரை மாய்த்த போது பகத்சிங்கிற்கும் அவரது தோழர்களுக்கும் வயது மிக குறைவுதான். மாவீரன் நெப்போலியன் பல நாடுகளை வென்ற போது அவருக்கு வயது இருபத்தி ஐந்து. அதே போல அலெக்சாண்டரும் சிறு வயதிலேயே மாவீரன் என்று அழைக்கப்படவில்லையா? சிலர் தனக்குள்ளே நோய்களை காரணங்களாக கூறி மூலையில் உட்கார்ந்து விடுவோரையும் நாம் காண்கிறோம். மீண்டும் நெப்போலியனையே எடுத்துக்கொள்வோம். மூல நோய் முற்றிய நிலையிலும் அவர் சாதித்தவைகளை அஹ், சரித்திரம் கூறவில்லையா? மில்டன் ஒரு குருடர், பீத்தோவன் ஒரு செவிடர், ஜூலியஸ் சீசர் ஜூலியஸ் சீசருக்கு காக்காய் வலிப்பு நோய்கள். வறுமை தன்னை வருத்தி விட்டதாக சொல்லி வாடி வதங்கி போனவரையும் நாம் காண முடியும். இந்த இதற்கு வறுமை படைத்த வல்லுநர்களை அஹ், உதாரணமாக காட்ட முடியும். இலக்கிய உலகில் தலை சிறந்த மேதைகள் பலர் உண்டு. அவர்கள் ஒரு கையால் வழிந்தோடிய நீரை வடித்து துடைத்து கொண்டு மறு கையால் எழுதினார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் ரஷ்யாவில் பிரபல வழக்கு ஒன்று நடைபெற்றது. அதில் சட்ட பிரச்சனைகளில் பற்றி பிரச்சனைகளை பற்றி நூல் எழுத எண்ணினார் கார்ல் மார்க்ஸ். காகிதம் வாங்க காசில்லை. ஒரு யோசனை தோன்றிற்று. தனது மலைக்கோட்டையை விற்றார், காகிதம் வாங்கினார், எழுதி முடித்தார். மூலதனம் என்ற அந்த நூல் உலக புகழ் பெற்றது. அவர் மனைவி ஜென்னி கூறினாள், எங்கள் குழந்தை பிறந்த போது அதற்கு தொட்டில் இல்லை, அவன் இறந்த போது அதற்கு சவப்பெட்டி இல்லை. இதைவிட வேறென்ன சொல்ல? இளமையில் மிக ஏழ்மையில் வாழ்ந்தாலும் இரு தடவை நோபல் பரிசு பெற்றவர் அஹ், மேடம் கியூரி அம்மையார். சட்டி பானை விற்கும் தொழிலாளியின் மகன் பிச்சை எடுத்த குற்றத்திற்காக பல முறை சிறை தண்டனையை அனுபவித்தார். இப்படிப்பட்ட ஆசாமி பின்னர் எழுதிய நூல் ஒன்று கொடுத்த வருமானம் அமெரிக்க ஜனாதிபதியின் வருமானத்தை விட இரண்டு மடங்காக இருந்தது. அவர்தான் ஹெச் ஜி வெல்ஸ் என்ற புகழ்பெற்ற எழுத்தாளர். வில்கின்ஸ் என்பவர் தாவர சாஸ்திரத்தில் மேதை. தனது இருபத்தி மூன்றாவது வயதில் பார்வை இழந்து விட்டார். ஆனால் பூக்களை நாக்கின் நுனியால் ஸ்பரிசித்து பார்த்தே இது என்ன பூ என்று சொல்லிவிடுவாராம். இப்படி இப்படி அவர் அடையாளம் கண்டுபிடித்த கண்டுபிடித்த பூக்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரம். ஆக வறுமை வளர்ச்சிக்கு தடையல்ல. நன்றி, வணக்கம்.